குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான தேர்தலில் இன்று தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளர் CP Radhakrishnan தனது வேட்புமனுவை தாக்கல் செய்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற குழு கூட்டம் நேற்று புதுதில்லியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் போது பிரதமர் narendramodi தேசிய ஜனநாயக கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான வேட்பாளர் CP ராதாகிருஷ்ணனை அறிமுகப்படுத்தினார். இந்நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளரான CP Radhakrishnan தனது வேட்புமனுவை இன்று தாக்கல் செய்வார். அனைத்து NDA தலைவர்களும் வேட்புமனு தாக்கல் நிகழ்வில் பங்கேற்பார்கள். இண்டி கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான வேட்பாளராக முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி சுதர்சன் ரெட்டி அறிவிக்கப்பட்டுள்ளார். காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் நடைபெற்ற ஆலோசனையின் முடிவில் சுதர்சன் ரெட்டி ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக இண்டி கூட்டணி அறிவித்துள்ளது. அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒருமித்த கருத்துடன் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக சுதர்சன் ரெட்டியை தேர்ந்தெடுத்துள்ளதாக மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்தார். இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையிலான நிலையான மற்றும் ஆக்கப்பூர்வமான உறவுகள் பிராந்திய மற்றும் உலகளாவிய அமைதி மற்றும் செழிப்புக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கும் என்று பிரதமர் narendramodi கூறியுள்ளார். நேற்று புதுதில்லியில் சீன வெளியுறவு அமைச்சர் வாங் யி உடனான சந்திப்பிற்கு பிறகு பிரதமர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்திய சீன எல்லையில் அமைதி மற்றும் அமைதியை பேணுவதன் முக்கியத்துவத்தையும் பிரதமர் வலியுறுத்தினார். மேலும் எல்லை பிரச்சினைக்கு நியாயமான மற்றும் பரஸ்பரம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்வு காண இந்தியாவின் உறுதிப்பாட்டை பிரதமர் மோடி மீண்டும் வலியுறுத்தினார். இந்தியா சீனா எல்லை பிரச்சினை தொடர்பாக புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற 24வது கூட்டத்தில் இரு நாடுகளின் சிறப்பு பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். சீன தரப்பில் வெளியுறவு அமைச்சர் வாங் யி, இந்திய தரப்பில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ஆகியோர் கலந்து கொண்டனர். எல்லை பிரச்சினை மற்றும் இருதரப்பு விஷயங்கள் குறித்து விரிவான ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தை நடந்ததாக இரு தரப்பிலும் திருப்தி வெளியிடப்பட்டது. காசானில் பிரதமர் narendramodi, சீன அதிபர் ஜி ஜின்பிங் ஆகியோர் நடத்திய பேச்சுவார்த்தையில் முக்கிய கருத்தொற்றுமை ஏற்பட்டதாக வாங் யி கூறினார். தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் இந்தியா சீனா உறவுகளின் திருப்புமுனையாக காசான் பேச்சுவார்த்தை அமைந்தது என்று கூறினார். பரஸ்பர புரிந்துணர்வில் ஆக்கப்பூர்வமான மாற்றங்களை அது கொண்டு வந்தது என்றும் இருதரப்பு பேச்சுவார்த்தையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தியது என்றும் அவர் தெரிவித்தார். ரஷ்ய தலைநகர் மாஸ்கோ சென்றுள்ள வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் இன்று இந்தியா ரஷ்யா இடையேயான வர்த்தக, பொருளாதார, அறிவியல், தொழில்நுட்ப மற்றும் கலாச்சார ஒத்துழைப்பு ஆணையத்தின் 26வது அமர்வில் இணை தலைமை தாங்குகிறார். மாஸ்கோவில் நடைபெறும் இந்தியா ரஷ்யா வணிக மன்ற கூட்டத்திலும் அமைச்சர் ஜெய்சங்கர் உரையாற்றுவார். வெளியுறவு அமைச்சர் ரஷ்யாவிற்கு 3 நாள் அதிகாரப்பூர்வ பயணமாக நேற்று மாலை மாஸ்கோ வந்தடைந்தார். இந்த பயணத்தின் போது அவர் ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவை சந்தித்து இருதரப்பு உறவுகள், பிராந்திய மற்றும் உலகளாவிய பிரச்சினைகள் குறித்து பேசவுள்ளார். இந்திய ரஷ்ய உறவை வலுப்படுத்துவதே இந்த பயணத்தின் நோக்கமாகும்.
மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் புதுதில்லியில் உள்ள விஞ்ஞான் பவனில் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களுக்கு 8வது தேசிய அனுபவ விருதுகளை வழங்கினார். 11 அமைச்சகங்கள் மற்றும் துறைகளைச் சேர்ந்த மொத்தம் 15 பேருக்கு இந்த விருதுகள் வழங்கப்பட்டன. இதில் முதல் முறையாக ஒரு பொதுத்துறை வங்கி மற்றும் ஒரு மத்திய பொதுத்துறை நிறுவனத்தைச் சேர்ந்த அதிகாரிகளுக்கும் விருது வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் பேசிய அமைச்சர் ஜிதேந்திர சிங், ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களின் ஞானத்தையும் அனுபவத்தையும் பயன்படுத்தி அவர்களின் பணி ஓய்வுக்கு பிந்தைய காலத்திலும் தேசத்தை கட்டி எழுப்புவதில் பங்களிக்க செய்வதன் அவசியத்தை வலியுறுத்தினார். அடுத்த 5 ஆண்டுக்குள் ஆட்டோமொபைல் துறையில் இந்தியா உலகில் முதலிடம் பிடிக்கும் என மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் KPMG அறிக்கையை வெளியிட்ட அவர், ஆட்டோமொபைல் துறை தற்போது ஆண்டுதோறும் 14% உயர்ந்து வருவதாக கூறினார். இந்தியாவின் விரைவு சாலை மற்றும் சுரங்கப்பாதை திட்டங்கள் இணைப்பை அதிகரிப்பது மற்றும் தளவாட செலவுகளை குறைப்பது மட்டுமல்லாமல் பயண நேரத்தையும் குறைப்பதை அமைச்சர் எடுத்துரைத்தார். பசுமை இயக்கத்தின் எதிர்காலத்தை வலியுறுத்திய அமைச்சர் கட்கரி, மின்சார வாகனங்கள் மற்றும் பேட்டரி உற்பத்தியில் மத்திய அரசு கவனம் செலுத்துவதை சுட்டிக்காட்டினார். ராஜஸ்தான் மாநிலம் கோட்டா குந்தி பசுமை விமான நிலையத்தை 1507 கோடி ரூபாய் மதிப்பில் உருவாக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. புதுதில்லியில் பிரதமர் narendramodi தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக செய்தியாளர்களிடம் பேசிய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். ஒடிசாவில் 8308 கோடி ரூபாய் மதிப்பில் 6 வழி வட்ட சாலை அமைப்பதற்கான திட்டத்திற்கும் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.